அதெல்லாம் நோட்ட இவங்களா அமைதிப்படுத்துற மாதிரி ஒரு மந்திரங்க நான் நினைக்கிறேன் அதான் நான் உங்கள்கிட்ட நக்னி பேசுவேன் அவங்க அவனால செய்திங்க கண்டிப்பா அதுதான் ரொம்ப வருந்துறேன் வருதுறேன் வருது எந்த பக்கத்தில் கொண்டு வந்தாங்க சரியாக இருந்தால் கண்டிப்பாக பயந்து தரேன் வேறு யார் எந்த எதுவும் தெரியாது கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது அவர் போகிற ஊர் எல்லா தகவலும் கொடுத்து பேப்பரில் போட்டு பெருசாகிட்டாங்க உங்கள் மன உளைச்சலையும் எங்கள் மன உளைச்சலையும் எல்லாருடைய மன உளைச்சலையும் கொண்டு போயிட்டாங்க இது வந்து அதிகாரபூர்வமாக எதுவுமே கிடையாது ஒவ்வொன்றுக்கும் அது மாதிரி எந்த விதமானது தடை சொல்லி நோட்டீஸும் எதுவுமே ஒட்டல அப்படி சொல்லவும் இல்லை அவராக வந்தார் ஏதோ நாளைக்கு அஞ்சுப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டாங்க அவங்களுக்கு இந்த இந்த பதிவுத்துறைக்கு சம்மந்தம் கிடையாது தவறான செய்தி அனைத்துமே தவறான செய்தி அப்புறம் அவராக சுமோட்டாவாக பத்திரிக்கை நான் எங்கிட்ட வந்து கேட்ட நிர்ப்பு அவர் அவர் என்ன நினைச்சாரோ அது விளம்பரமா ஒரு நாளைக்கு தடையினாரு அடுத்த நாள் மகிழ்ச்சினார் அப்புறம் என்னன்னு தெரியல நாளைக்கு என்ன சொல்ல உங்களை எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் என்ன சொல்ல தெரியல அவங்களுடைய சுதந்திரம் அது கூட நம்ம போக முடியாது தவறான ஆள் தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய மன உளச்சிலையும் கொண்டு வந்துட்டாங்க பாதிக்கப்பட்டது நானும் நீங்களும் தான் தவறான செய்தி நீங்கள் மறுபடியும் போடுவீங்களா சார்

எனக்கு இந்த ஊரோ உங்களுக்கு எங்க ஊர் எங்களுக்கு முகமே தெரியாதவங்க நீங்க எல்லாருமே நான் உங்களுக்கு வெறுப்பான ஆளும் கிடையாது விருப்பமான ஆளும் கிடையாது என்னுடைய வேலையை மட்டும் செய்யறதுக்கு வந்து விட்ருவாங்க வேற ஒன்றும் உங்களுக்கும் எனக்கு கால்புறிச்சி எதுவுமே கிடையாது முகம் கூட நான் பார்த்ததில்ல உங்களையெல்லாம் நான் பார்த்து பார்த்துருக்கேன் நீங்கள் எடுத்து போதுமா ஒரு தவறான தகவல் பர பரவி எனக்கும் அது இடையை ஏற்படுத்தியிருச்சு மக்களுக்கும் பெரிய ஒரு தொண்டரை ஏற்படுத்தியிருச்சு அந்த மாதிரி ஒரு செய்தியே கிடையாது அப்படி ஒரு நான் வெளியிடவும் இல்லை

கேட்காமல் நீங்களும் அவங்களா ஏதோ ஒன்று போட்டு நேரம் நீங்கள் எங்கிட்ட வாங்க போக்கரு இடைப்பட்ட எல்லாம் கூட்டிகிட்டு வராது எனக்கு இந்த பத்திரம் பஞ்சு கொடுக்கணும் உடனே நான் சரியாக தான் பஞ்சு கொடுத்துட்டு போகிறோம் நீங்கள் போய் அங்கே போய் இங்கே போய் அவன் அவன் கோவத்துக்கு அவன் என் பிரியம்மா இருப்பாங்க பிடிக்காதவனா சொல்லுவோம் அதனால் சார் நீங்கள் அன்னைக்கு வந்து பேசுகிற போதுங்க சார் இல்லைங்க முடியலைங்க விஷயம் முடியல அன்னைக்கு வந்து நீங்கள் பொய் பண்ணுற பேசுகிற போது நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க அதனால தான் நிறுத்தி வச்சுருக்குது அப்படின்னு எங்களுக்கு நிறுத்தி வைக்க சொன்னது யார் தெரியும் நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க பண்ண அதாவது நாளைக்கு நீங்க சொன்னது வந்து அப்போ வரைக்கும் கூட பேச்சுவார்த்தை நடத்தினோது நீங்க வந்து நிறுத்தி வைக்க சொல்லிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க கிளம்பிட்டீங்க இல்லீங்க நாங்க கிளம்ப மாட்டோம் இங்கே உட்காந்துருப்போம்னு சொன்னாங்க அன்னைக்கு மறுபடியும் காவல்துறை பேசுனதுனால நீங்க மறுபடியும் மேலதிகிட்ட பேசிட்டு வர பேசிட்டு வந்துட்டு தான் நீங்க வந்து மீண்டும் வந்து நடக்க முடியும் சொன்னீங்க அப்ப நீங்க எப்படி அப்படி சொன்னீங்க

எதோ ஒரு தகவல் பறந்துருச்சு அதுக்கு நீங்க கூப்பிட்டுருக்கீருப்பு கூட்டிட்டு அவரே அங்கே கூப்பிட்டுருக்கேன் சரிங்களா வந்தார் ஒரே இப்பயும் என்ன சொல்வாச்சு பருப்பு செய்து கொடுக்கணும் பீச்சர் எது வந்தாலும் அதுக்கான அதுக்கு சரிங்களா சரி நாங்கள் இப்போ கேட்குறதுங்க நாங்கள் பெருசாக இது இப்போ வளர்த்துறதுக்கு போகலீங்க இப்போ அவர் வந்து எங்கூட ஃபர்ஸ்ட்டு பேசுகிற போது ஒத்துக்கிட்டாருங்க இப்போ வேற மாதிரி பேசுகிறாருங்க இந்த ராஜா கேட்குற கேள்வி உங்க எல்லாத்துடைய கேள்வியை நான் உளர்றேன் அது நீங்க நிலமைய புரிஞ்சுக்குங்க சொன்னது உண்மை ஆமாம் சொன்னது உண்மை யாரோ மேல இருந்து சொல்லிருக்காங்க அதுவும் உண்மை இப்போ ஒரு நிமிஷம் இப்ப அதுல பின்வாங்கியாச்சு இதுவும் உண்மை புரிஞ்சுட்டீங்களா இப்போ வந்து யார் சொன்னாங்க நீ சொல்லுன்னு சொன்னா ரெண்டு வாய்ப்பு இருக்கு என்ன சொன்ன ஆளு சொன்னா இவர் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது இவருக்கே சந்தேகம் இருக்கு நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு வசமா சிக்கிட்டமே அப்படிங்கிற நிலமையில தான் இப்ப பாலமுருகன் இருக்காரு ஓரளவுக்கு மனிதாபிமான அடிப்படையில இதோடு முற்றலாங்கிறது என்னுடைய கருத்து இப்போ இவர்கிட்ட சொன்னான்ல அந்த புடுங்கி அவனுக்கு என்ன சொல்றம்னா நீ இருந்து எவன் வேணாலும் சொல்லு எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒண்ணு அசைக்க முடியாது அப்படிங்கிறத இப்ப சொல்றான் பெரிய புடுங்கியா இருக்கட்டும் அவன் எங்க இடத்துல வேணாலும் உட்காந்துருக்கட்டும் என்னவோ சப்ரிச்சிட்டு உன் பைய வச்சு நீங்க சொல்லிட்டேன் அவரு வள்ளல் பார்த்தாத மாட்டிட்டா அப்படி இதுதான் உண்மை இது பாலமுருகன் மட்டும் இல்லை இவங்கிட்ட சொன்னான்ல அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா வேணா இருக்கட்டும் அவனுக்கு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னா அதெல்லாம் எனக்கு மயிருக்கு நம்மளுக்கு எனக்கு நான் தனிப்பட்ட முறை நம்மளுக்கு அவன் மயிருக்கு சமாம இந்த அன்னூர் பகுதிக்குள்ள அவன இல்ல அவங்க அப்பா அம்மா வந்தாலும் எதுவும் நடக்காது இங்க நாம தான் தீர்மானிக்க போறத அதை வாழ முறைனால சொல்ல முடியாது சார் நீங்க சொன்னீங்க உங்க பாஸ் சொன்னாரு நீங்க சொன்னீங்க நான் திக்கி சீர அணிஞ்சுட்டாருன்னா அவரால சொல்ல முடியாது பாவம் என்னவா கணக்கா கண்டா வெளியே சொல்ல முடியாது போய் அவரு உள்ள இருப்பார் இதான் யதார்த்தம் ஒரு மனுஷன போட்டு ரொம்ப வாட்ட வேண்டாம் ஆனா இவர்கிட்ட கிட்ட சொன்னான்ல இவர் கிட்ட மட்டுமில்ல புளியும் பெட்டி கிரும்ப மேட்டுப்பாளத்துக்கு சொன்னான்ல அந்த புடுங்கி தெரிஞ்சுக்கிட்டும் இந்த பப்பாலாம் இங்க வேக